உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மூணாம் இடமான வெற்றிகள் ஸ்தானத்துக்கு செல்கின்றார். இவர் உங்கள் ராசிக்கு தனம் மற்றும் சகோதர ஸ்தானத்துக்கு அதிபதியானவர். ஏழரை சனி விலகிவிட்டது. எல்லா வழிகளிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கப் போகின்றது. மங்கள காரியங்கள் இல்லத்தில் நடைபெறும். தங்கு தடைகள் தானாக விலகும். தனவரவும் திருப்தி தரும். டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் முன்னேற்றம் முன்னேற்றத்தின் முதல் படிக்கு செல்ல வைக்கப் போகின்றார். இதுவரை ஏற்பட்ட தடைகளும் தாமதங்களும் அகலும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புடன் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு பதவி வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களின் திறமைக்கு அங்கீகாரம் கிடைத்து உயர் பதவிகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை ஐந்து, ஒன்பது, பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதிகின்றது. எனவே பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், விரயஸ்தானம் ஆகியவை புனிதமடைகின்றது. எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். எதிர்காலம் குறித்து நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பாகப் பிரிவினைகள் சுமூகமாக முடியும். தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சனியின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பெற்றோர் வழியில் பிரியம் கூடும். பூர்வீக சொத்துகளில் இருந்த வில்லங்கங்கள் அகலும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். பங்குச்சந்தை மற்றும் வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். சனியின் பார்வை விரயஸ்தானத்துக்கு ஏற்படுவதால் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வீடு மாற்றமும் இடமாற்றமும் எதிர்பாராமல் வந்து சேரும். ஒரு சிலருக்கு நாடு மாற்றம் வந்து நன்மை தரும். எதையும் யோசித்து செய்ய வேண்டிய நேரம் இது. வீட்டு தேவைகளுக்கு விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் கல்யாண கனவுகள் நனவாக வழி பிறக்கும். சனியின் பாதசார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் உங்கள் ராசிக்கு பஞ்சம விரயாதிபதி என்பதால் பிள்ளைகள் வழியில் பெரும் விரயம் ஏற்படலாம். உடல் நலனில் கவனம் தேவை. ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. வெளி மாநிலம் வெளிநாடு சென்று பணிபுரியும் வாய்ப்பு கிடைக்கும். பிள்ளைகளின் கல்யாண சீர்வரிசை பொருள்கள் வாங்குவதில் அக்கறை செலுத்துவீர்கள். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்போடு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள்.
சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டு. வாகன மற்றும் வாகன மாற்றம் செய்ய உகந்த நேரம் இது. ராகு காலத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உடல் நலத்தில் கவனம் தேவை. உள்ளத்தில் உள்ள எண்ணங்களை உடனடியாக செயல்படுத்த இயலாது. இடம் வாங்கிய வகையில் பிரச்சனை உருவாகும். கட்டுமான பணிகள் பாதியிலேயே நிற்கக்கூடும். தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. கற்ற கல்விக்கே கல்விக்கேற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல வேலை கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அகலும். குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகும். ரண சிகிச்சை செய்வதாக சொன்ன மருத்துவர்கள் சாதாரண சிகிச்சையிலேயே உங்கள் நோயை குணப்படுத்தி விடுவார்கள். மற்றவர்களை நம்பி செய்த காரியம் நல்ல விதமாக முடியும். உத்தியோகத்திலிருந்து விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பெண்கள், இந்த சனிப்பெயர்ச்சி சாதகமான பயிற்சியாகவே இருக்கிறது. பொருளாதார நிலை உயரும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சியும் திருப்தி தரும். கணவன் மனைவிக்குள் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கல்யாண காரியங்களில் இருந்த தடைகள் அகலும். நட்பால் நல்ல காரியங்கள் நடக்கும். ஆபரண சேர்க்கை உண்டு. விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்திணைவார்கள். தடுமாற்றங்களும் தடைகளும் அகலும். ஆரோக்கியம் சீராகும். கொடுக்கல் வாங்கல்களில் திருப்தி ஏற்படும். பதவி உயர்வு தானாக வந்து சேரும். வீடு வாங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். சனியின் வக்ரகாலம் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இரண்டு முறை சனி வக்ரம் பெறுகின்றார். இக்காலத்தில் குடும்ப பிரச்சனைகள் தலைதூக்கும். கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரிக்கும். பெற்றோரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. உற்றார் உறவினர் வழியில் மனக்கசப்பு உருவாகும். ஊர் மாற்றங்களால் நிம்மதி கிடைக்காது. மிகுந்த கவனம் தேவைப்படும் நேரம் இது. பொருளாதார பிரச்சனையும் தலைதூக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.